திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி காளக்காடு அருகில் உள்ள படலையார்குளம் ஊராட்சியில் உள்ள இந்திய தேவ சபை கடந்த 30 வருடமாக செயல்பட்டு வருகிறது. மேற்படி சபையில் பன்னீர்தாஸ் போதகராக செயல்பட்டு வருகிறார். பல ஆண்டுகளாக தெருவில் உள்ள கழிவு நீர்கள், ராணி மருத்துவமனை கழிவு நீர்கள் ஆலயத்தின் வழியாக சென்று ஆலயத்திற்கு பின்பகுதியில் தேங்கியிருப்பதால் அதிகப்படியான துர்நாற்றமும் சுகாதார கேடும் ஏற்பட்டு வந்ததால் ஆலயத்தில் உள்ள மக்கள் காம்பவுண்ட் சுவர் கட்ட ஏற்பாடு செய்தனர். காம்பவுண்ட் சுவர் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்த நிலையில் இடத்தை பார்வையிட படலையார்குளம் VAO மற்றும் காளக்காடு நகராட்சியில் பணிபுரியும் சண்முகம் ஆகியோர் இடத்தை பார்வையிட வந்தனர். மேற்படி இடத்தை பார்வையிட்டதில் VAO அதிகாரி ஆலயம் இருக்கும் இடம் FMB மற்றும் அரசு ஆவணங்களின்படி பட்டா இடம் என்றும், கழிவுநீர் அரசு ஆவணங்கள் மற்றும் அரசு கிராம வரைபடத்தின் கழிவுநீரானது தெருவில் உள்ள கழிவுநீர் ஓடை வழியாக தான் செல்ல வேண்டும் என்று கூறினார். ஆனால் மேற்படி நகராட்சியில் பணிபுரியும் சண்முகம் ஆலயம் என்றால் என்ன, ஆலயத்திற்கு பின்னால் இடம் காலியாக தானே உள்ளது, கழிவுநீர் ஆலயம் வழியாக தான் செல்ல வேண்டும் என்றும் கூறினார். இதனால் சபை மக்களுக்கு நகராட்சியில் பணிபுரியும் சண்முகம் என்பவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்பொழுது மேற்படி சண்முகம் தரையில் கிடந்த செங்கலை எடுத்து சபை உறுப்பினரான பொன்ராஜ் சாம்வேல் மீது கொலைவெறி தாக்குதல் செய்தார். இதுகுறித்து சபை மக்கள் காளக்காட் காவல்துறையில் புகார் மனு அளித்தும் சண்முகம் அரசு அதிகாரி என்பதால் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் செயல்பட்டு வருகின்றனர்.